ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஜானகி மாயா ரெண்டு பேரும் கிளம்பி நேராக நம்ம பசுபதி வீட்டுக்கு வராங்க. நம்ம புவனேஸ்வரி ஜானகியை பார்த்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. எப்படிடா இவ வெளியில வந்தா அப்படின்னு. என்ன அப்படி பார்க்குற, எப்படி வெளியில வந்தேன்னு பார்க்குறியா, நீ எப்படியாச்சும் என்ன வெளியில வர விடாம பண்றதுக்காக பணம் எல்லாம் கிடைக்க விடாம என்னெல்லாம் பண்ணணும்னு எனக்கு தெரியும்டி. ஆனா என் புருஷன் இருக்க வரைக்கும் உன்னால எங்க குடும்பத்தை எதுவுமே பண்ண முடியாது. என்ன அப்படி பாக்குற, இங்க பாரு, உனக்கு கேவலமா இல்லையா ஐயா, சொந்த புள்ளைய இல்லைன்னு சொல்லி ஊரை நம்ம வச்சிருக்கச்சி, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? இங்க பாரு புவனேஸ்வரி, கார்த்திக் இருக்கான்னு தெரிஞ்சுதான் நான் வந்திருக்கேன் அப்படின்னதும் நம்ம புவனேஸ்வரி முகத்துல ஈயாடாம நின்றுட்டு இருக்காங்க. எங்க குடும்பத்தை பழி வாங்குறேங்கிற பேர்ல வந்து இப்படி சொந்த புள்ளைய இல்லைன்னு சொல்லி நாடகம் போட்டிருக்கீங்களேச்சி, நீங்களாம் ஒரு மனுஷ ஜென்மங்களா? இங்க பாரு, எப்படியோ நீயும் கார்த்தியை மறைச்சுதான் வச்சிருப்ப. கூடிய சீக்கிரமே அந்த பொறுக்கி பைய எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சி கண்டிப்பா எங்க குடும்பம் மேல எந்த தப்பும் இல்லைன்னு இந்த ஊர் முன்னாடி நிரூபிச்சு என் புருஷனை பத்தி தப்பா பேசின உன் வாயை உடைச்சி என் புருஷன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கல, என் பேரு ஜானகி இல்லை அப்படின்னு மாஸ் பண்ணிட்டு ஜானகி மாயாவும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் புவனேஸ்வரி செம்ம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. விடுமா, இப்ப என்ன அவ ஏன் சொல்லிட்டு போனா நடத்திடுவாளா, இப்ப பார்த்தலன்னு எப்படியோ அவளை உள்ள தள்ளலான்னு பார்த்தோம், கடைசியில அந்த மாயா எப்படி அவளை வெளியில எடுத்தான்னு பார்த்தியா, சி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லைன்னு இந்த ரகுராம் போய் அவளை வெளியில எடுப்பான்னு. ஆயிரம் சண்டை பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த ரகுராமுக்கு ஜானகி மேல உள்ள காதல் இன்னும் விட்டு போகல அப்படின்னு போதும். ஆமா ஆமா, இப்போ என்ன பண்றது அப்படின்னு போதும். இதுக்கு ஒரே வழி ஒண்ணு கார்த்திக் இல்லாம போகணும்னு இல்லையா, கார்த்திக் கண்ணுல படவே கூட அப்படின்னது. என்னம்மா நீ இப்படி பேசினா எப்படி, பின்ன என்னன்னு ஒரு காரியத்தை கூட உன் புள்ள உருப்படியா செய்யறானா இல்லையா அப்படின்னு சொல்லி செம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க நம்ம புவனேஸ்வரி. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஜானகி மாயா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்க பார்த்தோம்னா தானா வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. என்ன மன்னிச்சிருமா, என்னால தானே உனக்கு இவ்வளோ கஷ்டம்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, அதான் அம்மா வந்துட்டல அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க நம்ம தானாவை. இந்த பக்கம் பார்த்தோம்னா அன்னைக்கு காலையில தான் காமிக்கிறாங்க. ஸோ காலையில பார்த்தோம்னா நம்ம சீனு வரதா இருக்காங்க இல்லையா. அங்க பார்த்தோம்னா பத்மா வந்து சீனுவுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் பண்ணி வச்சிட்டு இருக்காங்க. ஏண்டி என்னடி இன்னைக்கு ரொம்ப அழகா டிஷ் எல்லாம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு மணி வந்து கேட்குறாங்க. அப்போ எல்லார்கிட்டயுமே அண்ணன் ஒரு சந்தோஷமான விஷயம்னு வேலையெல்லாம் முடிச்சு நம்ம சீனு வீட்டுக்கு வரா அப்படின்னு போதும் மாயாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அண்ணன் இந்த வீட்டுல சில பல பேர் நம்ம பேச்செல்லாம் கேட்காம ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க, ஆனா என் பிள்ளைக்கு பதில் சொல்லியே ஆகணும்னு இன்னைக்கு என் பிள்ளைக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னுட்டு பத்மா வந்து செம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க.
இங்கே பார்த்தோம்னா மாயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே ஓடி போய் ரொம்ப க்யூட்டாக ரெடி ஆகிட்டு அழகாக புடவையெல்லாம் வந்து கட்டிக்கிறாங்க. ஸோ இதில் ஒரு ட்விஸ்ட் வைக்கலாம் என்னன்னு சொன்னால் நம்ம பத்மா பார்வதியெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு இருப்பாங்க. என் சீனுவை வந்து நல்லா ஏற்றி விட்டோம்னா அவனே மாயா கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிடுவான், என் பிள்ளைய வச்சுதான் அந்த மாயாவை விரட்டணும்னு. ஆனால் ஸ்டார்டிங்கில் நம்ம தனா என்ன பண்ணணும்னா ஃபோன் போட்டு நடந்த உண்மைகளை வந்து நம்ம சீனு கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த உண்மை தெரிஞ்ச சீனு ரொம்ப குற்ற உணர்ச்சியில நேராக வீட்டுக்கு வருவாங்க. அப்போ எல்லார் கூடயும் முகம் கொடுத்து பேசுவாங்க. ஆனால் மாயா கூட மட்டும் பேச மாட்டாங்க. ஏன்னா சீனு மாயாவை தப்பா நினைச்ச ஒரு குற்ற உணர்வுல இருப்பாங்க. இதை வந்து பத்மா பார்வதி வேற மாதிரி புரிஞ்சுப்பாங்க. பாத்தியா, என் பிள்ளை எல்லார்கிட்டயும் பேசினா அந்த மாயா கிட்ட பேசவே இல்லை, இவ்வளோ தூரத்துக்கு அந்த மாயா மேல வெறுப்பு இருந்தா என் பிள்ளை பேசாம இருப்பா அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் சந்தோஷப்படுவாங்க. இந்த பக்கம் மாயா ரொம்ப சோகமா ரூமுக்கு போனதும் சீனுவும் ரூமுக்கு போவாங்க. அங்க பார்த்தோம்னா உடனே ஓடி போய் நம்ம மாயா காலில் விழுற அளவுக்கு நம்ம மாயா கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. இது பார்த்தா மாயா அதிர்ச்சியாகி, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு போதும் உன்கிட்ட பேசுறதுக்கு கூட நான் தகுதி இல்லாத ஆள் மாயா, என்ன மன்னிச்சிரு மாயா, உன்னை போய் நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனே, என் அப்பா ஒன்றும் புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு கூட நான் ஒன்றும் புரிஞ்சுக்காத பாவி ஆயிட்டேன் அப்படின்னு போது, டேய் என்னடா சொல்லிட்டு இருக்க அப்படின்னு போது அந்த இடத்துக்கு நம்ம தனா வருவாங்க. என்ன மன்னிச்சிரு மாயா, எனக்காக நீ எவ்வளோ பண்ணிட்டு இருக்க, இப்போ கூட எல்லாமே எனக்காக தானே பண்ண, நான் இது கூட உனக்கு பண்ணக்கூடாதா, அதான் எல்லா உண்மையையும் சீனு மாமாட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு போது மாயா அதிர்ச்சியாகிறாங்க. என்ன தனா, நான் எத்தனை வாட்டி சொன்னேன் இந்த விஷயம் யாருக்கு தெரியக்கூடாதுன்னு, எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு போது, அப்படின்னா உன் வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்லையா மாயா அப்படின்னு சீனு வந்து கேட்குறாங்க. உடனே மாயா வந்து இங்கே பாரு, நீ நாம ரெண்டு பேரும் உண்மையாக காதலிச்சிருக்கோம்டா, நீ என்ன புரிஞ்சுப்பதானே, அந்த ஒரு நம்பிக்கையில தான் இருந்தா அப்படின்னு போதும் நம்ம சீனுவும் உடனே மாயா கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. ஸோ அப்படி மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொன்னால் மாயா லைஃபும் நல்லா இருக்கும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு. தனா வந்து சீனு வந்து உடனேயே நடந்த உண்மைகளை வந்து கார்த்திகிட்ட சொல்லணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்க கருத்தை